ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, என்ன செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். Welcome to
first நம்ம பார்க்குறது வந்து ஈஸியாக கருப்பட்டி பணியாரம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஆப்ப மாவு, ஓகே, ஆப்ப மாவாக இருந்தாலும் சரி, இட்லி மாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு பணியாரம் செஞ்சிடலாம். அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 2 கரண்டி எனக்கு தேவை வந்து 2 கரண்டி ஆப்ப மாவு போதும். நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு அரைச்சதுனால இந்த பணியாரம் நான் செய்கிறேன். அதில் வந்து சர்க்கரை பாவு நல்லா காய்ச்சி நம்ம எப்போவுமே வச்சுருப்போம்ல, அதில் வந்து உங்கள் இனிப்புக்கு தக்கன்னு நீங்கள் போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் போடுங்க, இல்லைன்னா பேக்கிங் சோடா போடுங்க. முதல்ல கருப்பட்டியை போட்டு கிண்டிட்டு, ஈஸ்ட்டு போட்டு கிண்டிட்டு, உப்பு, அதுக்கு தேவைப்படக்கூடிய உப்பு போடுங்க. உப்பு போட்டு கிண்டிட்டு ஏலக்காய் தூள் நம்ம வீட்டில் இருக்கும், அந்த ஏலக்காய் தூளை போடுங்க. பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. பவுட்ரு பண்ணுற வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு, அதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, ஈஸ்ட்டு போட்டிருக்கறனால ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு ஊறினா போதும். இல்லைன்னா கூட இருந்தால் 1 மணி நேரம், அதுக்கு மேலே ஊற வேண்டாம். இந்த அளவே கரெக்டான அளவு. ஓகே, இப்போ நம்மளுக்கு கரெக்டாக 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா பொங்கி போயிருக்கா பாருங்கள். பணியாரத்துக்கு மாவு எப்போவுமே நம்மளுக்கு ரொம்ப புளிக்கக்கூடாது. புளிச்ச மாவாக இருந்தால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இனிப்பு பணியாரம், கருப்பட்டி பணியாரம், அதை பார்த்துக்கிறோங்க. ஓகே, அப்புறம் லேசாக எண்ணெயை தடவிக்கிறங்க. உங்கள் பணியார சட்டியில் எண்ணெயை தடவி கொஞ்சம் எண்ணெய் மட்டும் போட்டு எல்லாத்தையும் தடவி சுற்றி ஊற்றிட்டு நடுவுக்கு வந்து கடைசியில் ஊற்றுங்க. அவ்வளோதான். முக்கா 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 இதுக்கு நீங்கள் ஊற்றிக்கிறங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொங்கி வருவாங்க. இது நல்லாவே பொங்கும். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாம் வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் சும்மா லேசாக திருப்பி மட்டும் போடுங்க. அவ்வளோதான், பணியாரம் ரெடி. ஆப்ப மாவு செய்கிறீங்களா, இட்லி மாவு செய்கிறீங்களா, பணியாரம் சாப்பிட்ணுமா, உடனே நீங்கள் எடுத்து போட்டு அருமையாக செஞ்சிடலாம். மாவு புளிக்காத மாவில் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். மறுநாளைக்கு சாப்பிட்டா கூட இந்த கருப்பட்டி பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க டிப்புல போகலாம். உங்களுடைய ப்ரெஷர் குக்கர் ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் இன்றைக்கி உங்களுக்கு 2 மாதிரியான ப்ரெஷர் குக்கர் க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஓகே, ஒன்று வந்து நம்ம கேஸ் கட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்ட்டு காட்டலாம். ஓகே, இது நம்ம இயற்கையாகவே நம்ம வந்து இயற்கையாக நம்ம கழுவிட்டு பஞ்சு வச்சு லேசாக சோப் ஆயில் போட்டு நம்ம வந்து கழுவிட்டு முடிச்சிருவோம். அந்த மாதிரி இல்லாமல் உள்ளுக்குள்ளே இடையிலக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அழுக்கு தங்கியிருக்கும். இது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சு கழுவலாம். 2 வாரத்துக்கு ஒரு தடவை கழுவலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் கழுவிக்கிறணும். நீங்கள் எப்போவாது யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இது தேவையில்லை, நீங்கள் வந்து கழுவி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. கொஞ்சோண்டு லிக்விட், அதாவது டிஷ்வாஷிங் லிக்விட் போடுங்க, கொஞ்சோண்டு வினிகர் போடுங்க, அவ்வளோதான். ஒரு கரண்டி வினிகர், கொஞ்சோண்டு டிஷ்வாஷிங் லிக்விட் போட்டு நல்லா இது பண்ணிக்கிறங்க. சாதாரண பைப் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஊற்றி இந்த கேஸ்கட்டை வந்து அதுக்குள்ள ஊற வைங்க. 5லேருந்து 10 நிமிஷம் உங்களுக்கு ஊறினாலே தாராளம் போதும் உங்களுக்கு. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உங்களுக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே பாருங்கள், நல்லா சுத்தமாக க்ளீனாக போயிடும். புது கேஸ்கட்டு மாதிரி உங்களுக்கு போயிடும். இப்போ கரெக்டாக உங்களுக்கு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இதை இப்போ நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இது சின்ன ப்ரெஷர் குக்கருக்குள்ளது, சின்னதும் பெருசு மீடியம் இருக்குது, பெருசு நான் எடுக்கலை. இந்த மாதிரி வெள்ளை டவல் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வெள்ளை டவல் சின்ன டவல் எடுத்துருக்கிறேன், பார்த்துக்கறங்க. பார்த்து இதை வந்து நம்ம அந்த இடையில விட்டு அப்படியே நல்லா இது பண்ணிடலாம். நல்லா ஊறி இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு அழுக்கு எல்லாம் வந்துடும். சரியா? இந்த மாதிரி நம்ம வந்து ஒழுங்காக அழுக்கு எடுக்கலை அப்படின்னா சில நேரத்தில் அந்த மூடி கூட மூட முடியாது. மூடி மூட முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி என்ன செய்யுங்க, விறுவிறுன்னு பைப்பை விட்டு கழுவி நல்லா அந்த ஏதாவது ஸ்பாஞ்சை வச்சு அந்த இடைக்குள்ள கழுவிட்டு நீங்கள் மூடி போடுங்களேன், உங்களுக்கு நல்லா மூடிடும். ஓகே, இது வந்து பழைய மாடலுடைய கேஸ்கட்டு ப்ரெஷர் குக்கர் தான், புது மாடல் கிடையாது.
அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. அந்த சோப்பு லிக்விட் உள்ளுக்கு கொஞ்சம் வினிகர் ஊற்றி ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ஒரு துணியை வச்சு இல்லைன்னா ஒரு சாஃப்டான ஸ்பாஞ்சை வச்சு இந்த மாதிரி அப்படியே அந்த உள்ளுக்குள்ளே அப்படியே ஒரு இதை அந்த துணியை அப்படியே உள்ளுக்குள்ளே கையை விட்டு அப்படியே அந்த உள்ளுக்குள்ளே வர்ற மாதிரி அப்படியே எடுத்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு வந்துடும். நம்ம உங்களுக்கு எல்லா 2 கேஸ்கட்டுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த உள்ளுக்குள்ளே சில நேரத்தில் ஏதாவது அழுக்குகள் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஓகே, அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்களேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு மூடி மூடுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஓகேயா, இது வந்து பழைய மாடலுடைய குக்கருடைய கேஸ்கட்டு தான். இப்போ வந்து பல மாதிரி வந்திருக்குது. இந்த கேஸ்கட்டு இந்த மாதிரி வச்சிடாமல், எதுக்குலையும் சொறி எறிய வச்சிடாமல் இந்த மாதிரி தொங்க விட்டுக்கிறங்க. இந்த மாதிரி தொங்க விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுடைய கேஸ்கட் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இது ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அதை வந்து கழுவிட்டு அடுத்த டிப்பு உள்ள போகலாமா? இப்போ நம்மளுடைய ப்ரெஷர் குக்கருடைய விசிலை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். விசில் எடுத்துக்கிறோங்க. இந்த விசில் நம்ம எப்போவுமே லேசாக அப்படி கழுவி, ஸ்பாஞ்சில் அப்படி கழுவி, இல்லை சோப்பு தண்ணி கொஞ்சமாக ஊற வச்சு கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம். அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு நம்மளுக்கே தெரியாது. ஏன்டா நம்ம கண்ணுக்கு தெரியாதுல்ல அழுக்கு, கண்ணுக்கு தெரியாத க்ளீன் பண்ணுறோம். கண்ணுக்கு தெரியாத அழுக்கை எப்படி க்ளீன் பண்ணலான்ட்டு ஒரு டிப்பு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ரெஷர் குக்கருடைய விசில் எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கு போட வேண்டிய பொருள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சட்னி கரண்டி அளவுக்கு வினிகர் போடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க. இல்லை உங்கள்கிட்ட வீட்டில் வினிகர் இல்லைன்னா அதை எடுத்துருங்க. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. ஓகே, ஆப்பச்சோடா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு ஹாட் வாட்டர் ஒரு கப்பு ஊற்றுங்க. ஊற்றி இந்த விசிலை வந்து 5லேருந்து 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இதையும் கலட்டெல்லாம் வேணாம், ஊற வைங்க, அப்புறம் கலட்டிக்கிடுவோம். ஓகே, இந்த விசிலை வந்து நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த முறைப்படி க்ளீன் பண்ணி பாருங்களேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப நேரமாக ஊறவெலாம் இல்லை, ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் தான் ஊறி இருக்குது. ஓகே, அதுக்கெல்லாம் நம்ம வந்து கேஸ் கட்டை கழுவியாச்சு. ரெண்டையும் ஒரே நேரத்தில் நான் செஞ்சேன், வேலை செஞ்சேன். இது 2 வேலை நீங்கள் பார்த்தது. அதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், நான் நினைக்கிறேன் ஒரு 7 நிமிஷம் எனக்கு ஊறி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெது வெதுப்புலாம் நம்ம சுடுதண்ணிலாம் நம்மளுக்கு அடங்கிருச்சு. இந்த பாருங்கள் அழுக்கை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த விசிலில் வந்து நம்மளுக்கு நல்லா அழுக்கு சேருது இந்த மாடலில் உள்ள இதில் வந்து அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. ஓகே, நான் உங்களுக்கு கழட்டி காட்டுறேன் பாருங்களேன். அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. அதில் வந்து சரியான அழுக்கு சேருது. மட்டும் 2 வாரம் முன்னுக்கு தான் கழுவுனேன். அதுக்கெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். நானே இதை எதிர்பார்க்கல. அதை நம்ம கழட்டி ஊற வச்சா தான் நம்மளுக்கு தெரியும்.
அதுதான் நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து கலட்டி நம்ம வந்து ஊற வச்சுக்கிறணும். இந்த மாதிரி அதை போட்டு எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு ஒரு ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ்ஷு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத இருக்கும்ல, அதை வச்சு லேசாக தேய்ச்சாலே உங்களுக்கு அந்த அழுக்கு எல்லாமே உங்களுக்கு வெளியேறும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படியே கழுவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரெஷர் விசில் வந்து குக்கருடைய விசில் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது சிரமமே இல்லை உங்களுக்கு. கழுவுறதுன்னு பார்த்தா வெறும் அரை நிமிஷம் தான். ஊறுறதுக்கு தான் 5லேருந்து 10 நிமிஷம் ஊறணும். நீங்கள் இப்படி கிச்சனை க்ளீன் பண்ணாலே இதை ஊற வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. கழுவி காய வச்சு நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். ஆனால் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வவுத்துப்போக்கு, வாந்தி இதுகெல்லாம் வராது. இதோடைய கிருமிகளை நம்ம கண்டிப்பாக அகட்டிடணும். கெட்ட பாக்டீரியாக்கள் நம்மளுக்கு வந்து இருக்குது பார்த்திங்களா, அதை நம்ம வந்து அகட்டிடலாம். ஓகே, அதே மாதிரி இந்த அழுக்களை நம்ம வெளியாக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது. நம்ம டெய்லி இந்த ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறோம். அதனால் இதையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த விசிலும் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதே நேரத்தில் நம்மளும் ஒரு ஆரோக்கியமான சமையலை சமைச்சு கொடுக்குறோங்க ஒரு திருப்தி இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக அந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. நல்லா கழுவிடுங்க. அந்த அழுக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிட்டு அந்த இதை கையோடையே மூடி வச்சுருங்க. அப்புறம் தொலைஞ்சு போயிடும். மூடி வச்சுட்டு பைப்பில் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருங்க வைக்கிற இடத்துல. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி அழுக்கும் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நான் அதை போய் கழுவிட்டு வர்றேன். பைப்பில் போய் கழுவிட்டு வர்றேன். இந்த அழுக்கை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு. வெறும் 10 நிமிஷத்தில் ஊறுனதுலேயே இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ கழுவியாச்சு. இப்போ காய வச்சு நீங்கள் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இதனால் உங்களுக்கு விசிலில் வந்து விசில் மூலியமாக வர்ற பிரச்சனை உங்களுக்கு வராது, ரொம்ப நாளைக்கு தாங்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
இப்படி பளிச்சுன்னு எவ்வளோ சுத்தமாக போயிடுச்சு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். டிப் நம்பர் 3.
அப்புறம் நம்ம சட்டி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு விம் பவுட்ரு வாங்குவோம். அதில் வந்து இயற்கையாக வந்து 5 ஓட்டை இருக்கும். இங்கே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் சின்னது தான் வாங்குவேன். இது எனக்கு ரொம்ப நாளைக்கே வரும். நம்ம சட்டி பாத்திரத்துக்கெலாம் சில நேரத்தில் போட்டு தேய்ச்சிக்கலன்னா அந்த மஞ்சள் புத்து இருக்கெல்லாம் நம்மளுக்கு போயிடும். நம்மளுக்கு திடீர்னு ஏதாவது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதை போட்டு நான் கழுவிக்கிறேன். அப்போ நீங்கள் வந்து சின்னதாக ஓட்டை ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு 2 ஓட்டை இல்லை ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை என்ன செய்யுங்க, லேசாக சூடு கட்டி அப்படியே வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ஓகே தான். இந்த மாதிரி 2 ஓட்டை போட்டு வச்சுக்கிறோங்க. 2 ஓட்டையோ ஒரு ஓட்டையோ நீங்கள் போட்டு வச்சுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த கொட்டுறது வந்து நிறையா கொட்டாதுல்ல, கொஞ்சமாக அப்படி ஒரு சட்டி கழுவுனா கொஞ்சமாக அப்படி கொட்டி நீங்கள் தேய்ச்சி கழுவி வரலாம்ல. சட்டி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சபீனா பவுட்ரு, விம் பவுட்ருலாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இது வந்து ஜிப்பு, பேர் வந்து ஜிப்பு, அவ்வளோதான். நல்லா சட்டி பாத்திரம் நல்லா பளபளன்னு நல்லா பளிச்சுன்னே போகும். கொஞ்சம் நெருநெருப்பு தன்மை இருக்கும், முட்டை ஓடு இது மாதிரியே இருக்கும். இது ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டி நம்ம தேய்ச்சிடலாம்ல. டிப் நம்பர் 4, உங்கள் மிக்ஸி ஜார் நீங்கள் ஏதாவது தூளுகள் பண்ண போகும்போது எப்படி தான் காய வச்சு தொடச்சாலும் அதோட லேசாக ஈரப்பசை இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை நடுவுக்க வச்சு, ஒரு மரக்கரண்டியை வச்சு அது மேலே வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். ஓகே, ஒரு சொட்டு தண்ணி கூட உங்கள் மிக்ஸி ஜாரில் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் தூள்கள் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி போட்டிருக்க டிப் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பில்ல சந்திக்கலாம். Bye, see you.